தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சுந்தரமூர்த்தி நாயனாரோட அவதாரத்தில் ரொம்ப பிரதானமானது திருத்தொண்டர் தொகை அப்படிங்கிற பதிகம். அவரோட அவதார லக்ஷியம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நான் முன்பே சொன்னது போல எல்லா அடியார்களை பற்றியும் ஒரு முதல் குறிப்பே இந்த திருத்தொண்டர் தொகை தான். அதுக்கு முன்னாடி யாருக்குமே எத்தனை அடியார்கள் வாழ்ந்தா, எந்த ஊரில், எங்கே, எப்படி, எத்தனை வருஷம் இன்னும் எதுவுமே எல்லாருக்கும் தெரியாது. ரொம்ப மறைஞ்சு போயிடுது எல்லாமே. அப்படி இருக்கும்போது திருவாரூரில் சுவாமியே தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு முதல் வரி எடுத்து கொடுத்த இவருக்கு எல்லாத்தையும் சொல்லி உன்னை பாடத்தான் நான் இந்த அவதாரமே பண்ண வச்சேன்னு சொல்கிறார். அவர் பாடுறார், தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாதை இயற்பகைக்கும் அடியேன், இளையாத்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன், விரிபொருள் கொண்டையார் திருநந்தற்கடியேன், அல்லிமென் முல்லை அரமத்தீர்க்கதி அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே அப்படிங்கிறார். ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் பேரையா ஒவ்வொரு லைன்லையா ஒவ்வொரு அடியாரையா சொல்றார். திருநீலகண்டத்து குயவனார், இல்லையே என்னாத இயற்பகையனார் அப்படின்னு ஒவ்வொருத்தரையா சொல்லி ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. இந்த ஆரூரன், இந்த திருவாரூரில் உள்ள இந்த ஆரூரன் அம்மானுக்கு அவருக்கு ஆளே, இந்த பகவானோட அடியேன் அத்தனை பேருக்கு அடியேன்னு சொல்றார். இப்படி சொல்லி ஒவ்வொரு பதிகம் ஒவ்வொரு சரணத்திலையா சொல்றார். மொத்தமாக அறுபது பேரை குறிப்பிடுறார் இதுல. இது சொல்லும் போது கடைசியாக வரும்போது திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன் அப்படின்னு சொல்றாரு. பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியாருக்கும் அடியேன், இப்படி சொல்லி ஒவ்வொருத்தரையா சொல்றார். பரமனையே பாடுவார் அடியாருக்கும் அடியேன். திரு என்ன அர்த்தம்? பகவானை யாரெல்லாம் ஸ்தோத்திரம் பண்றாலோ எல்லாருக்கும் அடியேன்கிற. சித்தத்தின் சிவந்தாளை வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன், முப்போதும் திருமேனி பூசுவார்க்கடியேன்கிறார். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன், முழுநீர் பூசுவார் அடியார்க்கும் அடியேன். யாரு? முப்போதும் திருமேனி தீண்டுவார் அந்த கைங்கரியம் பண்ற அர்ச்சகர்கள். முழுநீர் பூசும் முனிவர்க்கு அடியேன். ஒவ்வொன்றா சொல்றார். திருவாரூர்ல யாரெல்லாம் பிறந்தாலும் வாழ்க்கை அடியேன், யாரெல்லாம் பக்தியோட சுவாமியை பூஜை பண்றாங்களோ வாழ்க்கலாம் அடியேன், விபூதிடுறவாளுக்கு அடியேன், சிவனோட திருவடியிலேயே மனசை வச்சவாளுக்கு அடியேன், கைங்கரியம் பண்றவாளுக்கு அடியேன், இப்படி எல்லாருக்கும் அடியேன் அடியேன்னு சொல்லி நான் எல்லாருக்கும் அடியேன் இப்படி ஒவ்வொருத்தரையா குறிப்பிடுற. ஒவ்வொரு அடியாரோட பெருமையும் ஒவ்வொரு வரி சொல்லி திருத்தொண்டர் தொகை அப்படின்னு இந்த பதிகம் வந்தது. இதனால தான் பிற்காலத்தில்.
திருத்தொண்டர் புராணம் அப்படிங்கிற பெரிய புராணம். இதை சொன்னதுக்கு அப்புறம் நம்பியாண்டார் நம்பி இதை படித்து, ஏன்னா அப்போ உள்ள வாழ்க்கை இது அந்த ஒரு வரியே புரிஞ்சுக்க போதுமா இருந்தது. அதுக்கப்புறம் நம்பியாண்டார் நம்பி சுவாமிகள் ஒவ்வொரு ஸ்லோகமாக ஒவ்வொருத்தரை பற்றியும் திருத்தொண்டர் திருவந்தாதி அப்படின்னு அவர் அறுபது பேர் தான் பாடினார். இங்கே சுந்தரமூர்த்தி நாயனார், அவரோட அப்பா சடையனார், அவ அம்மா இசைஞானியார் எல்லாரையும் சேர்த்து அறுபத்தி மூணு பேர்னு ஒரு லிஸ்ட்டு கம்ப்ளீட்டாக ஒவ்வொருத்தர் பேர்லேயும் ஒவ்வொரு ஸ்லோகமாக பண்ணினார் நம்பியாண்டார் நம்பி சுவாமிகள். அதுக்கப்புறம் வந்த சேக்கிழார் இதை ஒரு முழு கிரந்தமாக பண்ணினார். ஒவ்வொருத்தரை பற்றியும் சரித்திரம் ஃபுல்லாக அவள் என்னென்ன பண்ணினா, அவளோட கைங்கரியம் என்ன, சுவாமி அவளை எப்படி ஆட்கொண்டார் அப்படின்னு. இல்லை உள்ளதுலேயே பெருசு ஞான சம்பந்த சரித்திரம் தான். இருக்கிறதுல பாதி அவருதே வரும். ஆயிரத்தி சொச்சம் பாட்டு அவருக்கே பாடியிருக்கார். மொத்தம் மூவாயிரத்தி சொச்சம் பாட்டு, மூவாயிரம் பாட்டுக்கு மேலே இதில் இருக்குது. இந்த பெரிய புராணங்கிறது ரொம்ப ஈஸியான தமிழ். தமிழ் ரொம்ப எளிமையாக இருக்கும். ரொம்ப டிக்ஷனரி வச்சு தான் பார்க்கணுங்கிற அளவுக்கெல்லாம் இல்லை. எளிமையாக பாடியிருக்கார் சேக்கிழார். இப்படி இந்த பக்தாளோட பெருமையை, பக்தாளோட சரித்திரத்தை சொல்லணுங்கிறது ஒரு காரணத்தை வச்சுண்டு வந்து ஆயிரம் வேலைகள் பண்ணிட்டார். சொல்லுவா சொல்லுவா போது பகவான் பகவான் ஏதோ ஒரு காரணத்துக்காக வரான்னு நினைக்காத, ஒரு காரணத்தை வச்சுட்டு அவன் ஆயிரம் விஷயம் பண்ணிட்டு போயிடுவான். அந்த ஒரு கேப்பில் ஒரு டைம் வந்தாருன்னா அத்தனை விஷயம் அவர் சாதிச்சுட்டு போயிடுவார் அப்படின்னு சொ-, சொல்கிற மாதிரி இத்தனை விஷயங்கள் பண்ணி, எத்தனை க்ஷேத்திரத்தை உத்தாரணம் பண்ணி, மங்களாசாசனம் பண்ணி சுந்தரமூர்த்தி நாயனார் நமக்கு கொடுத்துருக்கார் அப்படிங்கிறது ஒரு அளப்பரிய விஷயம். நான் வார்த்தையால் சொல்ல முடியாது. ஏதோ அடியேன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் தெரிவிச்சுட்டேன். இன்னும் மேலும் பல பல பதிவுகளில் இன்னும் எல்லா அடியார்களை பற்றியும் நம்ம இந்த சேனல் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நம்ம சைவ சமயம் இன்னைக்கு இப்படி தலை துவங்கி இருக்குது அப்படின்னா அதுக்கு எத்தனை அடியார்கள் எப்படிலாம் சுவாமிகிட்ட பக்தி பண்ணியிருக்கா, ஆனால் நம்ம என்ன பண்ணோங்கிறத நம்மெல்லாம் ஒன்றுமே இல்லை அவளை நினச்சி பார்க்கும்போது. இதெல்லாம் சரித்திரத்தை படித்தாதான் தெரியும். பெரிய புராணத்தை வள்ளலார் அவர் படித்த ஒரே கிரந்தம் பெரிய புராணம். அவர் என்ன உருகி படிச்சிருந்தா ஒரே நாள் அவர் சன்னியாசத்துக்கு போயிருப்பார். இந்த உலக வாழ்க்கையவே வெறுத்து அவர் சுவாமிக்கு கைங்கரியம் பண்ணுறதையே லட்சியமாக எடுத்துட்டு போயிருக்கார் வள்ளலார். அவருக்கு பெரிதும் ஊக்கமாக இருந்த ஒரே விஷயம் பெரிய புராணம்ங்கிற ஒரு மகத்தான கிரந்தம். இப்படிப்பட்ட ஒரு அருமையான விஷயத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அடியேன் இந்த பதிவை இதோட பூர்த்தி பண்ணிக்கிறேன். சுந்தரமூர்த்தி நாயனாரோட சரித்திரத்தை இதோட நான் பூர்த்தி பண்ணிக்கிறேன். நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா.